நான்கு வழிச்சாலை விரிவாக்க பணி பூமி பூஜை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் முதல் ஆசனூர் சாலை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்து தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு பூமி பூஜை துவக்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர், ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் க. கார்த்திகேயன் தலைமை வகித்தார். வேங்கூர் புறவழிச்சாலையில் உள்ள பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலை அருகே நடைபெற்ற இவ்விழாவில் திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர் பூமாரி வு. கிருஷ்ணமூர்த்தி, திருக்கோவிலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ். ஐயனார், திருக்கோவிலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் எம். ராஜேந்திரன் முன்னிலை வகித்தனர். மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வு. ஜெயசங்கர்.